இந்த உலகம் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. இயக்கம் இயக்கம் என்றாலே ஏதோ ஒன்று ஒரு இடத்திலிருந்து இன்ன ஒன்று ஒரு இடத்திற்கு நகர்கிறது, இயக்கம் நடக்கிறது. மனித உடலிலே இதயம் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. எல்லா உறுப்புகளுமே இயங்கிக் கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் நடத்தி வருவது யார்? யாரை கேட்டு இந்த இதயம் துடிக்கிறது? யாரை கேட்டு இந்த நுரையீரல், மூக்கு சுவாசிக்கிறது? எதை கேட்டு சிறுநீரை பிரித்து சிறுநீரகம் வழியாக அதை வெளியே அனுப்புகிறது? யாரை கேட்கிறது? யாரை கேட்டு சொல்வது? எல்லோருடைய உடலிலும் இது நடக்கிறது அல்லவா? எப்படி உலகம் இயங்குகிறதோ அதுபோலவே எல்லோரும் உடலும் உறுப்புகளும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. அது ஒரு நடனம். சிதம்பரம் கோவிலிலே நடம்ப நடப்பதாக, நர்த்தனம் ஆடுவதாக நடராஜர் சிலையை பார்த்து சொல்கிறார்களோ அதுபோலவே இந்த பிரபஞ்சத்தில், இந்த பால்வெளியில், சூரிய மண்டலத்தில், பூமியில் இயக்கம் நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு யாருடைய அனுமதியும் தேவையில்லை. அதை நிறுத்துவதற்கும் அனுமதி இல்லை. அது ஒரு இயக்க சக்தி, இயக்கம். அது இயங்கிக் கொண்டே இருக்கும், நிற்கவும் செய்யும். எத்தனையோ இடங்களில் சூரியன் அணைந்து விட்டது. வேறு எந்த கிரகத்திலும் உயிரினங்கள் இல்லை, பூமியில் மட்டுமே இருக்கிறது. அதிகமான இயக்கம் பூமியில்தான் நடக்கிறது. ஏனென்றால் உயிரினங்கள் தோன்றி மறைவது, அழிவது, உருவாது எல்லாமே இந்த பூமியில்தான்.
நிலவில் இறங்கி மனிதன் தேடினான். புழு பூச்சி எதுவும் இல்லை, கல்தான் இருந்தது. எனவே இயக்க சக்தியை நாம் அறிந்திருக்கிறோம் என்பதே சரியானது. இயக்க சக்தி அது இயங்கிக் கொண்டே இருக்கும். அந்த இயக்கம் நின்று போவது உயிரினங்களுக்கு பொதுவானது. மனிதர்கள் பிறக்கிறார்கள், இறக்கிறார்கள். இதயம் துடிக்கிறது, நின்று போகிறது. எனவே இயக்க சக்தி இயற்கையாகவே இயங்குகிறது, அது இயற்கையாகவே நின்று போகிறது. இதெல்லாம் நாம் கண்கூடாக பார்க்கிறோம். இதுதான் இயக்க சக்தியின் இயக்கத்தின் புரிதல். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.